வீவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Wa Fashion. நிறைய பேர் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ண போகிறோம். எல்லாருடைய ஃபேவரட் கலெக்ஷன்ஸும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பிளாக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். லாங் மேக்ஸி உங்களுக்கு வந்துட்டு நைட்டி போட்டு போட்டு போர் அடிக்குதா? இங்கே பாருங்கள், செம்ம சூப்பரான லாங் மேக்ஸி 55 இன்ச்சஸ் லென்த்தில், 55 இன்ச்சஸ் லென்த்தில் கீழே இந்த மாதிரி ஃப்ரில் டைப்பில் நைட்டிக்கு பதிலாக யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் அபாயாவும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அபாயாவும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த ஹேண்டோட லென்த்து வந்துட்டு இந்த ரிஸ்ட் வரைக்கும் வரும். ஸோ இந்த அளவுக்கு வாட்ச் கட்டுறோம் இல்லையா, அந்த அளவுக்கு வரும். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. பாப்கார்ன் ஃபேப்ரிக்கு உங்களுக்கு இந்த குட்டி சைனீஸ் காலரில் கிளாத்துமே ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்னென்னா இந்த யோக் பார்ட் வரைக்கும் லைனிங் இருக்குது. யோக் பார்ட் வரைக்கும் லைனிங் இருக்குது. லைனிங் இன்டர்லாக் ஸ்டிச்சஸோட, லைனிங் இன்டர்லாக் ஸ்டிச்சஸோட. மெயினாக என்னென்னா XXL size உங்களுக்கு 46 செஸ்டோட மெஷர்மெண்ட் வருது. அட்ஜஸ்டபிள் not இருக்குது. சாரி, இதில் அட்ஜஸ்டபிள் not இல்லை. ஒரு சில இதில் அட்ஜஸ்டபிள் not கொடுத்துருக்காங்க. இருக்குது. இது அட்ஜஸ்டபிள் not இல்லை, இந்த மாதிரி பெல்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. செப்பரேட்டாக பெல்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. லென்த் வந்து உங்களுக்கு 55 இன்ச்சஸ் லென்த்து. உங்களுக்கு அபாயா மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஹிஜாப் போட்டாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லை நீங்கள் வீட்டில் வந்துட்டு உங்களுக்கு நைட்டிக்கு பதிலாக போட்டாலுமே சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு இன்ஸ்கர்ட் மட்டும் போட்டிங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். ரொம்பவே ரிச் லுக் இருக்கும். ஹேண்டில் வந்துட்டு இந்த மாதிரி எலாஸ்டிக் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய பேர் வேறு சேனலில் உள்ள ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த மாதிரி கொண்டு வாங்க சிஸ்டர்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே, கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் இதில் கொடுக்குற ரெஸ்பான்ஸை பொறுத்து நம்ம இதில் நிறைய நம்ம கொண்டு வரலாம். ஸோ பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. XXL size, chest measurement 46 வருது. லென்த்து வந்து உங்களுக்கு 55 இன்ச்சஸ் லென்த் வருது. கீழே இந்த மாதிரி ஃப்ரில் டைப்பில் இன்டர்லாக் ஸ்டிச்சஸோட. நீங்கள் பாப்கார்ன் ஃபேப்ரிக்னால் ரொம்ப நைஸாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். கிளாத் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுலேயுமே உங்களுக்கு யோக் பார்ட் வரைக்குமே லைனிங் கொடுத்துருக்காங்க. இந்த அளவுக்கு லைனிங் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் கீழே ஒரு இன்ஸ்கர்ட் வியர் பண்ணி போடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரிச் லுக் இருக்கும். இதில் கலர்ஸ் பார்த்துடலாம். இதோட ரேட்டு வெறும் 350 ரூபா. ஜஸ்ட்டு 350. ரெண்டு பீஸ் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங். ஜஸ்ட்டு 350, வெறும் 350. ரெண்டு பீஸ் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். XXL size, XXL size 55 inches லென்த்தில் ரொம்ப ரேரு. அதில் நம்ம கலர்ஸ் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் ஒரு சாக்லேட் கலர்.
Chocolate colour. எல்லாமே செம்ம சூப்பராக இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதை பார்த்த உடனே இந்த கலெக்ஷன்ஸை எடுத்துட்டேன். ஸோ நீங்கள் கொடுக்குற ரெஸ்பான்ஸ் பொறுத்து இதில் நிறைய பீசஸ் கொண்டு வரலாம். நான் சாம்பிளுக்கு நியர்லி ஒரு 20 பீசஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. வெறும் 350 ரூபா, XXL size, வெறும் 350.
குயிலுக்கு
நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒரு நல்ல சூப்பரான ஒரு onion shade, onion shade,
ஆனால் ஒரே சிம்பல் தான்.
onion shade, XXL size. எல்லாமே இதில் XXL தான் கொண்டு வந்திருக்கோம். XXL size உங்களுக்கு லென்த்து வந்து 55 இன்ச்சஸ் லென்த்து. அபாயா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், நைட்டி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி கன்வீனியன்ட்டோ அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். கீழே இந்த மாதிரி ஃபுல் டைப்பில் கொடுத்து 55 இன்ச்சஸ் லென்த்தில் லுக் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு யோக் பார்ட் வரைக்கும் லைனிங் இருக்கும். கீழே ஒரு இன்ஸ்கர்ட் யூஸ் பண்ணிக்கலாம். தென் லென்த்து வந்து ஹேண்டோட லென்த்து வந்து உங்களுக்கு ரிஸ்ட் வரைக்குமே இருக்கும். ஸோ ரொம்பவே லுக் வைஸ் சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் கலர்ஸ் அதில் ஒரு க்ரீன் ஷேடு. கிடைக்கும் போது 2-3 பீஸ் வாங்கி வச்சுக்கோங்க. மறுபடியும் இது எப்போ ஸ்டாக் வரும்னு தெரியாது. ஏன்னா யூனிட்லேயே வந்துட்டு ஒரு நியர்லி ஒரு 100 பீசஸ் கிட்ட தான் அவங்களே சாம்பிளுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளைக்கு புக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம இதில் ரீஸ்டாக் கூட பண்ணிக்கலாம், ரீஸ்டாக் பண்ணிக்கலாம். இன்றைக்கி எங்கிட்ட ஹேண்ட் ஸ்டாக் வந்து வெறும் நியர்லி 20 பீசஸ் கிட்ட தான் இருக்குது. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. XXL வெறும் 350. ஆல்ரெடி ஒரு சாக்லேட் கலர் பார்த்தாலும் அதோட டிசைன் வேறு, இதோட டிசைன் வேறு. இதோட ஃப்ளவர் டிசைன் எல்லாம் பாருங்கள், வேறு லெவலு. வெறும் 350 ரூபா, ஜஸ்ட்டு 350க்கு வெறும் 350. ரொம்ப க்யூட்டான ஒரு எலகண்ட் லுக்கு, ரொம்ப சூப்பரான ஒரு லுக்கு.
1 2 3 4 செட்டுக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கணுமா?
XXL size உங்களுக்கு இது பாப்கார்ன் ஃபேப்ரிக்லேயே வந்துட்டு கிளாத் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நான் போட்டிருக்க ஆறு.
நீங்கள் நார்மலாக ஆலியா கட்டோட பாப்கார்ன் ஃபேப்ரிக்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த கிளாத் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்டர்லாக் ஸ்டிச்சஸோட உங்களுக்கு இன்டர்லாக் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். யோக் பார்ட் வரைக்கும் லைனிங் கொடுத்துருக்காங்க. யோக் பார்ட் வரைக்கும் உங்களுக்கு லைனிங் இருக்குது. ஸோ தெரியுதா? ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. வெறும் 350, வெறும் 350, வெறும் 350. 2 பீஸ் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங். ஆக்சுவலாக இதை நாளைக்கு தான் வீடியோ போடணும்னு நினச்சேன். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தோன்னே வீடியோ போடாமல் இருக்க முடியல. ஏன்னா நான் லாஸ்ட்டாக போட்ட வீடியோவுக்கு அவ்வளோ ரெஸ்பான்ஸ், இன்னுமே மெசேஜஸ் ரீட் பண்ணாத மெசேஜ் நிறைய இருக்குது. ஸோ இந்த வீடியோ முடிச்சுட்டு தான் இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு காமிச்சிட்டு தான் நெக்ஸ்ட்டு நம்ம காமிக்கணும். ஸோ பிடிச்சவங்க உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. 2 பீஸ் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங். வெறும் 350, வெறும் 350. XXL size, length 55 inches length.
கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், ரொம்பவே எல்லாமே சூப்பர் சூப்பர்பான கலர்ஸில். ஒரு மஸ்டர்ட் கலர், மஸ்டர்ட் கலர், அதோட ஃப்ளவர் டிசைன்ஸ்லாம் வாவ், அட்டகாசமாக இருக்குது. வெறும் 350, வெறும் 350. போடுறதுக்கும் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் ஒர்க் பண்ணுற லேடிஸ் வந்துட்டு கிச்சன் ஒர்க் பண்ணுறதுக்கெலாம் உங்களுக்கு இதை போடுறதுக்கும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வாஷ் பண்ணுறதுக்கும் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். லுக் வைஸ் ரொம்ப ரிச் லுக்காகவும் இருக்கும். ஸோ இதை எப்படி வர்ணிக்கிறதுனே தெரியல. நிறைய பேர் கேட்ட ஒரு கலெக்ஷன். நீங்கள் ஒரு அபாய மாதிரி மேலே ஒரு ஹிஜாப் போட்டுட்டு வெளியில் கூடி போய்க்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு கலெக்ஷன்னே சொல்லலாம். வெறும் 350, வெறும் 350, ஜஸ்ட் 350க்கு. செம்மையாக இருக்குல்ல இந்த கலரு பிங்க்கு. வெறும் 350க்கு ஹெவி பாப்கார்ன் ஃபேப்ரிக்கு. ரொம்பவே வியர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு சுருங்கிறது, சாயம் போகிறது இந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்ஸும் இருக்காது. வியர் பண்ணுறதுக்கும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ இது என்ன ஸ்டிச்சஸ்ன்னு பார்த்துறேன், ஒரே நிமிஷம். எல்லாத்துலேயும் இன்டர்லாக் ஸ்டிச்சஸ் இருக்கான்னு பார்த்துட்றேன். ஒரு சிலதில் லைனிங் பாருங்களேன், இவ்வளோ தூரமே லைனிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தொடும்போது தான் பார்த்தேன், இப்போ தான் கவனித்தேன். இதில் வந்துட்டு இவ்வளோ தூரம் லைனிங் இருக்குது, இவ்வளோ தூரம் லைனிங் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா பீசஸுமே லைனிங் இருக்கான்னு நான் செக் பண்ணிக்கிறேன். இது ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தூரம் லைனிங் கொடுத்துருக்காங்க.
நான் ஆர்டர் பண்ண.
நான் இப்போ தான் ஓப்பன் பண்ணி காமிக்கும் போது என்னடா கிளாத் கொஞ்சம் திக்காக தெரியுதுன்னு பார்த்தேன். இவ்வளோ தூரம் லைனிங், அதாவது உங்களுக்கு நீ போர்ஷன் நீ வரைக்கும் இருக்க லைனிங், நீ வரைக்கும் இருக்க லைனிங். நீங்கள் ஒரு இன்ஸ்கர்ட் போட்டு வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இருக்கும்போது ரெட் கலரில் இருக்கலாம், பிளாக் கலரில் இருக்க ஜோக்கர் செத்துட்டான்.
மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இது எவ்வளோ தூரம் சொல்ல முடியுமோ சொல்கிறேன். வெறும் 350 ரூபாய்க்கு இந்த காஸ்ட்டுக்கு இந்த ஃபேப்ரிக் சான்ஸ்லெஸ்.
இருக்கும்போது ரெட் கலரில் பிளாக் கலரில் இருக்க ஜோக்கர் செத்துட்டான்.
இந்த மாடலில் கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ அந்த ஒரே ஒரு பீஸில் தான் லைனிங் இருந்துச்சு. மற்றதில் வந்துட்டு யோக் பார்ட் வரைக்கும் தான் லைனிங். அந்த பிங்க்கில் மட்டும்தான் உங்களுக்கு நீ வரைக்கும் லைனிங் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு இந்த யோக் பார்ட் வரைக்கும், யோக் பார்ட்னா ஹிப்பு வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு நம்ம ஹிப்போட அளவுக்கு இருக்குது. லைனிங் வந்து இவ்வளோ தூரம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது கீழே நீங்கள் இன்ஸ்கர்ட் போட்டு வியர் பண்ணும்போது உங்களுக்கு அந்த நிழல் அடிக்கிற ப்ராப்ளம்லாம் இருக்காது. உங்களுக்கு கிளாத்து ரொம்ப தின்னாலாம் கிடையாது, கிளாத்துமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். Just 350, XXL size, length 55 inches length. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ஆஃபர் வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.